கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பாலியல் புகாருக்குள்ளான வேளாண்மைத்துறை உதவி இயக்குநரை இடைநீக்கம் செய்து வேளாண் துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் வேளாண்மை துறையில் உதவி இயக்குநராக பணிபுரிந்து வருபவர் அறிவழகன். அதே அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வந்த திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. மேலும் அவர் அந்த பெண்ணிடம் ஆபாசமாக பேசும் ஆடியோவும் வெளியானது. இதையடுத்து அறிவழகன் மீது அந்த பெண் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் இது தொடர்பாக விசாரணை நடத்தினார். அப்போது வேளாண்மைத்துறை உதவி இயக்குநர் அறிவழகன் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டது உண்மை என தெரியவந்தது. இதையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரை செய்ததை தொடர்ந்து அறிவழகனை இடைநீக்கம் செய்து சென்னை வேளாண் துறை இயக்குநர் உத்தரவிட்டார். ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் பணிபுரியும் போது வேலை நேரத்தில் மது போதையில் இருந்ததால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.